நீ நம்ம பார்க்குற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொய்யாவில் ஏழைகள்னு ஆப்பிள்னு சொல்கிறக்கூடிய கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சத்து உடைய கொய்யா ரகத்தில் வந்து ஆர்கோகிரான் கொய்யா பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஐஹெச்ஆர் ரிசர்ச் ஸ்டேஷன் வெளியிட்ட வெரைட்டி உங்களுக்கு எல்லா கிளைமேட்லையும் வளரக்கூடிய ரகம் உங்களுக்கு. ஆர்கோகிரான் கொய்யாவோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை வந்து பார்த்தீங்கன்னா நுனியில் வரக்கூடிய இலையை வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது உங்களுக்கு. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி மழை காலத்துல இலை வந்து வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஒரு குத்துச்செடி தான் சார் உங்களுக்கு. இதில் ஒரு பழம் பிடுங்கியிருக்கோம் பாருங்க. பழம் வந்து இரநூறு கிராம் சைஸ் அளவுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து ரெட்டிஷ் கலரில் இருக்கு பாருங்க. நாட்டு கொய்யா மாதிரி ஃபுல்லாக ரெட்டிஷ் கலர் இருக்குது. சதைப்பட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, விதையும் ரொம்ப கம்மியாக இருக்குது உங்களுக்கு. எல்லா கிளைமேட்லையும் வளரக்கூடிய ரகம். இந்த பயிரோட அனுபவத்தை பற்றி நம்ம சாப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ அந்த ஆர்கோகிரான் கொய்யா போட்டு எவ்வளோ நாள் ஆகுது சார் நமக்கு?
ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க சார்.
ஒன்றரை வருஷத்தில் வளர்ச்சியில் எப்படி சார் இருக்குது?
வளர்ச்சியெல்லாம் பரவாயில்லைங்க சார்.
ஈல்டு எடுத்துறீங்களா சார் நீங்கள்?
ஆ இல்லை, மூணு தடவை எடுத்தாச்சுங்க சார்.
மூணு இடம் ஈல்டு எடுத்துறீங்க. கிலோ எவ்வளோ சார் விற்றீங்க நீங்கள்?
ஆமாங்க சார். கிலோ வந்து நாற்பது ரூபாய்க்கு போகுதுங்க சார்.
நாற்பது ரூபாய்க்கு விவசாய இடத்துலயே வந்து வாங்கிட்டாங்களா? நீங்கள் கொண்டு மார்க்கெட்டில் போட்டிங்களா?
இல்லை, மார்க்கெட்டில் வண்டி போட்டோங்க சார்.
மார்க்கெட்டில் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ எடுத்துருக்கீங்க சார்?
ஒரு நாளைக்கு வந்து இல்லை, டெய்லியும் எடுக்கலாம் சார்.
Okay sir.
டெய்லியுமே எடுத்து போகலாம் சார். ஒரு நாளைக்கு நான் மினிமம் நான் எடுக்க வந்து ஐம்பது கிலோ எடுத்துகிட்டு போவேங்க சார்.
ஆ ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ எடுப்பீங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் ஈல்டு எடுப்பீங்களா சார்?
இல்லை, டெய்லியுமே எடுப்பேங்க சார்.
டெய்லி ஐம்பது கிலோ எடுப்பீங்க. நாற்பது ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க.
ஆமாங்க சார்.
இங்கேருந்து மார்க்கெட் வந்து பார்த்தி எத்தனை கிலோமீட்டர் வரும் சார்?
பத்து கிலோமீட்டருங்க சார்.
மண பத்து கிலோமீட்டர் என்ன ஊர் இருக்குது சார்?
மணப்பாறை தாங்க.
மணப்பாறை மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிருப்பாங்க. அவங்களோட ஆள் கூலி ப்ளஸ் வந்து வண்டி வந்து டிரான்ஸ்போர்ட்லாம் போனால் கூட ஒரு ஏழ்நூறுரூவா போனால் கூட டெய்லி ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வருமானம் வந்திருக்கு. செடி என்ன ரேட்டில் சார் வாங்கி நடவு பண்ணீங்க சார்?
செடி வந்து எண்பது ரூபாங்க சார்.
எண்பது ரூபா செடி வாங்கி நடவு பண்ணியிருக்காங்க. செடியோட வளர்ச்சியில் எப்படி சார் உங்களுக்கு இருக்குது?
செடியெல்லாம் நல்லா பரவாயில்லைங்க சார். நல்லா வச்சு ஆ வளர்ந்துருக்கு.
செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு சார் உங்களுக்கு. இது வந்து தொடர் வருமானம் தரக்கூடிய ரகம் உங்களுக்கு. நம்ம ஒவ்வொரு டைம் கொய்யாவை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அது நேரடியாகவே ஃபீல்டில் லைவாகவே காமிக்கிறோம். இங்கே பாருங்கள், பூ எடுத்திருக்கு உங்களுக்கு. அதுக்கு எடுத்துக்கூடிய அதுக்கு அதுக்கு அது எடுத்துக்கூடிய ஒரு பூ மொட்டு மொட்டுக்கள் இருக்குது. பிஞ்சுகள் பாருங்க எந்த அளவு இறங்கியிருக்கு பாருங்க. குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது பிஞ்சு இருக்கும். விவசாயிகள் எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு கருகல் வரும், இல்லைன்னா மருவு மாதிரி வரும்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்க, ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் அந்த பிஞ்சு வந்து ஃபுல்லாக கறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் விவசாயிகளோட நிறுவனத்தோட அக்ரியை தொடர்பு கொண்டு சரியான முறையில் மருந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணணும். செடியை வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு கூட கவாத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்போதான் வந்து நல்லா ஈல்டு வரும். இந்த செடி பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல கவாத்தியம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இவ்வளோ பிஞ்சு இருக்கும்போதே நான் கவாத்தியம் பண்ணோம். கவாத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்துங்க இந்த பூ மொக்குகளை வந்து பாருங்க. இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பிஞ்சு, அது இல்லாமல் ரெண்டு பிஞ்சு இங்கே வந்து சின்னதாக இருக்குது பாருங்க. இங்கே ரெண்டு இருக்குது பாருங்க. ஆறு பூ மொட்டுகள் எடுத்திருக்கு உங்களுக்கு. டெய்லியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரல வந்து விவசாயிகளுக்கு வந்து லாபம் தரக்கூடிய ரகம் இந்த ஆர்கோகிரான் ரகம். எல்லா தமிழ்நாட்டில் எல்லா சூழ்நிலையும் வளரக்கூடிய ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடர் நடவு முறையில் தான் நடவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக ஒரு ஏழு அடிக்கு ஒரு கன்று தான் நடவு பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. நல்லா விளைச்சல் தரக்கூடிய ரகம். நீங்கள் டேஸ்ட் எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு? காய் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
டேஸ்ட் நல்லா இனிப்பாக தான் இருக்குங்க சார்.
மார்க்கெட்டில் எப்படி சார் எல்லா கொய்யாவும் காட்டிலும் இது ரேட்டு கொஞ்சம் கூட போச்சுங்களா இல்லை கம்மியாக போச்சுங்களா சார்?
இது ஆமாம், ரேட்டு கூடங்க சார். இல்லை, ரேட்டு கூடங்க சார். இது ரேட்டு கூட தாங்க சார்.
ரேட்டு கூட தான் போச்சு உங்களுக்கு. மக்கள் மத்திய நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்களா சார்?
ஆ இருந்துச்சுங்க சார்.
நல்லா இருந்துச்சு. இது ஒரு நல்லா தர லாபம் லாபம் தரக்கூடிய ரகமாக தான் உங்களுக்கு இருக்குது.
ஆமாங்க சார்.
ஆமாங்க.
இந்த இடத்துல எவ்வளோ செடி சார் நட்டுருக்கிறீங்க நீங்கள்?
இந்த சைடு நூறு நூறு செடி இருக்குங்க சார்.
நூறு கன்று நட்டுருக்கீங்க. நூறு கன்றும் நல்லா வருமானம் வருது.
ஆ, வருமானம் வருதுங்க சார்.
இதுக்கு உரங்கள் வந்து எதாவது உரங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
உரம் இயற்கை தான் சார் பண்ணியிருக்கேன்.
இயற்கை உரம் தான் கொடுத்துருக்கீங்க. எல்லா கொய்யா விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் இருந்தாலும் சரி, வெளியில விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவு வந்து இயற்கை உரங்கள், இயற்கை விவசாயம் பண்ற மாதிரி பாருங்க.
ஆமாங்க சார்.
நம்மள்ட்ட கிடைக்கிற வேப்ப முன்னாக்கு, மா மாட்டுச்சாணம், புங்க முன்னாக்கு, கடலை புண்ணாக்கு, அதெல்லாம் வந்து கிரீன் லீஃப்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து இலைத்தலைகளை பிடுங்கி போட்டு உரம் நூற்று மீட்டர் என்ரிச்சு ஃபைவ் மீட்டர் நம்மளே உற்பத்தி பண்ணி விவசாயிகள் உரம் போடலாம். அந்த ஆலோசனை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம நிறுவனத்தில் செடி வாங்குற விவசாயிகள் வந்து கண்ணு மட்டும் வாங்கி கண்ணு மட்டும் கொடுக்குற கிடையாது. உரச்செலவை கம்மி பண்ணுறது, ஆட்கள் செலவை கம்மி பண்ணுறதுக்கான ஆலோசனையும் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார். உங்களுக்கு கண்ணு தேவைப்படுற விவசாய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்பேன் சார். இது மாதிரி சத்தியவேலு சார் மாதிரி சக்ஸஸான விவசாயிகள் மாதிரி ஒவ்வொருத்தரும் கொய்யா பயிர் செஞ்சு சக்ஸஸ் ஆகணும், நல்ல லாபம் பெறணும் தான் எங்களோட எண்ணம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.